வணக்கம் மக்களே. அதாவது இந்த எவ்வளோதான் நம்ம வந்து இந்த பாகிஸ்தான் போர், தீவிரவாத அட்டாக் அது இதுன்னு சொல்லி ரொம்ப பரபரப்பாக இருந்தாலும் இந்தியா ஆக்கப்பூர்வமான செயல்களில் வந்து நிப்பாட்டாமல் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியா வந்து ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத நாடாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. இது எதுக்கு இப்போ நான் இது இதை சொல்கிறேன் அப்படின்னா, கேரளாவில் விளைஞல் அப்படின்னு சொல்கிறீங்க ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு துறைமுகம், கிட்டத்தட்ட வந்து எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஆறு கோடி செலவில், அதாவது அரசாங்கமும் தனியார் நிறுவனமும், அதாவது அதானியோட நிறுவனமும் சேர்ந்து இந்த மிகப்பெரிய ஒரு துறைமுகத்தை வந்து கட்டியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரள அரசாங்கம் வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு கோடியும், அதானி குழுமம் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடியும், மத்திய அரசு வந்து எண்ணூற்றி பதினெட்டு கோடியும் செலவு பண்ணி கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் மிகப்பெரிய ஒரு துறைமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவில் ஏகப்பட்ட துறைமுகம் இருந்தாலும் ஒரு டீப் வாட்டர் சீ போர்ட் அப்படிங்கிறது இப்போதான் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த விழுங் இந்த விழிஞ்சல் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு அடி ஆழம் வந்து இயற்கையாகவே வந்து இருக்குதான். ஸோ மிக உலகிலுடைய மிகப்பெரிய கப்பல்கள்லாம் இந்த துறைமுகத்துக்கு இனி வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துறைமுகம் கட்டின பிறகுதான் நம்ம வந்து எவ்வளோதெல்லாம் டபுள் ஹேண்ட்லிங் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. அதாவது இந்தியாவுக்கு வர்ற மிகப்பெரிய கப்பல்கள்லாம் என்ன பண்ணுன்னா கொழும்பு துறைமுகத்தில் வந்து அதாவது நிப்பாட்டி அங்கிருந்து சிறிய கப்பல்களுக்கு வந்து சரக்குகளை வந்து மாற்றி அப்புறம் தான் வந்து இந்தியாவில் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இந்த துறைமுகத்திலேருந்து இனி என்ன அப்படின்னா, இனி உலகில் எவ்வளோ பெரிய கப்பலாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு சக்தியை வந்து இந்தியா அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து அந்த இந்த போர்ட் அப்படிங்கிறது இனி எல்லா விதமான சரக்குகளையும் இறக்குறதுக்கும் ட்ரா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் வந்து இது இந்தியாவுடைய இந்த துறைமுகம் வந்து இனி வந்து மிகப்பெரிய அளவில் உதவி புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள்லேருந்து வரக்கூடிய மிகப்பெரிய கப்பல்கள், இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து எம்எஸ்சி துர்க்கியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கப்பல், கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூற்றி ஐம்பது மீட்டர் நீளம். அதாவது நானூற்றி ஐம்பது மீட்டர் நீளம் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு ஐம்பது மீட்டர் கம்மின்னு வச்சுங்களேன். ஒரு அரை கிலோமீட்டர் கப்பலை வந்து நிப்பாட்டி இந்த துறைமுகம் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வருது மக்களே. இந்த இந்த இப்போதான் வந்து அபிஷியலாக திறப்பு விழா நடந்தாலும் மூன்று மாதத்துக்கு முன்னாடியே இதை வந்து த ஒரு ட்ரையலுக்கு விட்டுருக்காங்க. அந்த ட்ரையல்லே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மிகப்பெரிய கப்பல்களை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பது அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கண்டெய்னர்கள் வந்து இந்த மூன்று மாசத்துல வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது வந்து வருஷத்துக்கு ஒரு மில்லியன் கண்டெய்னர்ஸை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டியை வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஃபர்ஸ்ட் பேஸு. இது இல்லாமல் வந்து பேஸ் டூ பேஸ் த்ரீன்னு சொல்லிட்டு இன்னும் மூன்று ஃபேஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பேஸே ஒரு மில்லியன் அப்படின்னா இன்னும் போக போக கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் கண்டெய்னர்ஸை, அதாவது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம், மன்னிக்கணும், அறுபது லட்சத்தி நாற்பதாயிரம் கண்டெய்னர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கான ஒரு திறனை வந்து இந்த துறைமுகம் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன ஒரு சிறப்புன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு மீட்ரு தூரத்திலே வந்து ஏர்போர்ட் இருக்குது இந்த போர்ட்டுக்கு பக்கத்தில். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பன்னெண்டு மீட்டருக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் பக்கத்துலேயே வந்து ரயில்வே லைன் இருக்குது. ஸோ இந்த கூட்ஸு டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த ரயில்வே வந்து இந்த ட்ரெயின் இது வந்து ஈஸியாக அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இந்த எக்ஸ்போர்ட் மெட்டீரியலை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும் இந்த துறைமுகத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கிலோமீட்டர்லேயே நேஷனல் ஹைவே இருக்குது. ஸோ இந்தியாவிலேருந்து எல்லா மூலையிலிருந்தும் பொருட்கள் வந்து இந்த துறைமுகத்துக்கு வர முடியும், இங்கேருந்து எடுத்துக்கிட்டு வெளியில் போக முடியும். இந்த ஃபெசிலிட்டிலாம் ஒருங்கே அமைஞ்சிருக்கிற ஒரு அரும ஒரு அற்புதமான துறைமுகம் தான் இந்த இந்த விழிஞல்ல இருக்கிற அந்த துறைமுகம். இது இது வந்து கேரளாவோட வரும வரு வரி வருவாயும் வந்து இதனால வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதே மாதிரி இந்தியாவுடைய வருமானமும் இதனால வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் ஏன் அப்படின்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து வர்ற கப்பல்கள்லாம் வந்து இந்த இந்திய துறைமுகத்தில் வந்து நின்று எரிபொருள் நிரப்பி இதுக்கப்புறம் மீண்டும் வந்து தென்சீன கடல் பகுதிகளுக்கு, ஆஸ்திரேலியா, ஜப்பான் இந்த ஏரியாவுக்கு வந்து பயணிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த பக்கத்துலேருந்து வர்ற கப்பல்கள் பிலிப்பைன்ஸு, வியட்நாமு, இந்த பக்கத்துலேருந்து வர்றது, ஆஸ்திரேலியா, ஜப்பான் இந்த சைட்லேருந்து வர்றதெல்லாம் இந்த மலக்கா ஸ்டேட்ஸ்லேருந்து இங்கே இந்தியாவில் வந்து நிறுத்தி ஒன்று வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு இது பண்ணலாம், இல்லை அப்படின்னா எரிபொருள் நிரப்பி போகலாம். ஸோ இந்த வந்து கப்பல் வந்து இந்த போர்ட்டில் நின்னாலே வந்து உங்களுக்கு வாடகை. அது மட்டும் இல்லாமல் டேக்ஸ் வந்து இந்த எவ்வளவு வந்து ஏற்றுமதி பொருட்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் வருமானம் இருக்குது. ஸோ இந்த இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவினுடைய தொழில் வளர்ச்சியை வந்து இது பெருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இதில் வந்து நம்ம பார்க்க போகையில இதுவரைக்கும் இந்த ஒரு இந்த ட்ரா இந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது ஒரு ஒரு இதுல இருந்து ஷிப்ல இருந்து இன்னொரு ஷிப்புக்கு, மிகப்பெரிய ஷிப்புகள்ல இருந்து சிறிய கப்பல்களுக்கு இந்த பொருட்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ற ஃபெசிலிட்டி இது நாள் வரைக்கும் கொழும்பு, சிங்கப்பூர், மலேசியா இந்த நாடுகளில் தான் இருந்திருக்கு. அவங்களோட போர்ட்டு தான் மிகப்பெரிய அளவான போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த போர்ட்டெல்லாம் விட மிகப்பெரிய போர்ட் வந்து இந்த கேரளாவில் திறந்திருக்க விழி விழிஞல்ல இருக்கிற போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து மெயினாக வந்து இனி கொழும்புக்கு போகக்கூடிய கப்பல்கள் எண்ணிக்கை கொஞ்சம் குறையும்.
இது இல்லாமல் நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இதன் மூலியமாக நம்மளுக்கு பெற பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பிரான்ஸ் போன நரேந்திர மோடி அவர்கள் இது மட்டும் இல்லாமல் இதே அரபிக்கடல் ஓரங்களில் இன்னும் மூன்று இல்லை நான்கு துறைமுகங்களை வந்து கட்டுவதற்கான வேலைகள் வந்து அக்ரிமெண்ட் கூடிய விரைவில் சைன் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியா, அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த கடல் வணிகங்களை வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் பூம்புகார், இன்னும் வந்து நம்ம சோழ மன்னர்கள் வந்து இந்தோனேசியா, மலேசியா, கம்போடியா வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய கடல் வணிகத்திலே தலை சிறந்து விளங்கக்கூடிய இதுல வந்து இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்றாங்க வரலாற்று நிபுணர்கள். மக்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.